அனைவருக்கும் வணக்கம் சண்முகராஜா ஜீவராஜா முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே உண்மையாகவே அபிவிருத்திக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் உண்டு இதே அரசாங்கம் ஜேபி அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியினால் நடைபெற்றது வாழ்த்துக்கள் வரவேற்கத்தக்கது உண்மையாகவே எமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் உண்மையாக இன்றைக்கு நாங்கள் வீதிகளை பொறுத்தவரையில் பார்த்தா சுண்டிக்குளம் வீதி கண்ணகி நகர் வீதி கல்மடு வீதி அப்படியே பரந்தன் உள்ளக வீதிகள் அப்படியே முட்கொம்பன் வீதி பூனையரில் கவுதாரிமுன வீதி இங்கால கிராஞ்சி வளப்பாடு போன்ற வீதிகள் படுமோசமாக குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது உண்மையாகவே வளப்பாட்டில் இனி வரும் காலங்களில் மர மழகாரத்தில் ஒரு தரமே ஒரு நோயாளியை கூடி கொன்றா ஏழாத அளவில் இருக்கிறார்கள் உண்மையாகவே அந்த அமைச்சர் முன்னாள் டக்லஸ் தேவானந்தா அவர்களும் கல் வைத்தார்கள் இப்பொழுது சந்திரசேரமையாவும் கல் வைத்தார்கள் கல் வைப்பதிலே எல்லாரும் கட்டிக்காரர்கள் ஆனால் இந்த அபிவிருத்தி என்பது நடைபெறுவதே கிடையாது மக்களை பைத்தியக்காரனாகி கொண்டிருக்கிறார்கள் அதுபோல பதினேழாயிரம் பதினொழாயிரத்தி ஐநூறு வீடுகள் சஜித் பிரேமதாசாவால் கொடுக்கப்பட்டது சஜித் பிரேமதாசால் கொடுக்கப்பட்ட வீடுகள் இன்று வரைக்கும் புதிய அரசாங்கம் வந்தும் எந்த ஒரு பிரதேச செயலத்தும் போனால் அது சஜித்தால் கொடுக்கப்பட்டது சஜித்தால் கொடுக்கப்பட்டது ஒதுக்கப்படுகிறார்கள் உண்மையாகவே புதிய ஒரு ஜனாதிபதி அன்றர்த்திசான் வரும்போது இந்த ஏழை மக்கள் இந்த வந்து இந்த வீட்டுக்கு ஒரு தீர்வு தருவாரா என்று சொல்லித்தான் வாக்குகளை போட்டு வடக்கு கிழக்கில் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மேடைக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி பேரோட அவரையும் கலைக்க விட்டிருக்கு இன்றைக்கு ஒரு வருடமாகியும் எந்த ஒரு அபிவிருத்தியும் கிடையாது சும்மா ஃபேஸ்புக்கில் அந்த அபிவிருத்தி தான் இந்த அவிச்சிதான் ஊழலை பிடிச்சேன்னு சொல்கிறார்கள் உண்மையாகவே ஊழல்வாதிகள் யார் பெரிய பெரிய அரசியல்வாதிகளை இன்னும் ஊழல்வாதிகளாக பிடிக்கல சின்ன சின்ன அரசியல்வாதிகளை பிடிச்சி ரணில் விக்ரமசிங்காக கூடி கைது பண்ணி ஒரு மணி தான் கூட ஜெயிலில் இருக்கல ஸ்பெஷலாக ஆஸ்பத்திரியில் விட்டு ஆஸ்பத்திரி இருந்து ரிஸ் பண்ணாங்க இதுதான் சட்டமாக இது போல இன்னும் படுமோசமான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த வீட்டு ஒவ்வொரு வீட்டு நபரும் ஐம்பது அறுபதாயிரம் ரூபா கொடுத்த நேரம் பவுன் ஒரு லட்ச ரூபா விற்றது அந்த ஒரு லட்ச ரூபா போ கொண்டு போய் ஐம்பதாயிரம் ரூபாக்கு அடையி வைத்து அந்த வீட்டுக்கு செலவழித்து இன்று பவுன் மூன்று லட்சம் விற்கிது இன்றைக்கு பவுனும் இல்லை வீடும் இல்லை நிற்கதி இல்லாத கதையாக இருக்குது கணா போமிட்டுவல் உண்மையாகவே சில வங்கிகள் அடைய வைக்கப்பட்டிருக்கு அந்த துன்பமான குடும்பத்துக்கு இந்த ஜனாதிபதியாலோ இந்த அரசாங்கத்தாலோ என்ன தீர்வு இருக்கிறது அதுபோல நான் நேற்று நாற்று உண்மையாகவே திலிவன் அண்ணாவின் நிகழ்வுக்கு இந்த அமைச்சர் சந்திரசேகரமையா அஞ்சலி செலுத்த போது தடுத்திருந்தார்கள் உண்மையாகவே அவர் அஞ்சலி செலுத்த ஆறு வருடத்துக்கு பிறகு இப்பொழுது இந்த வருடமாவது சந்திரசேகரமையாவுக்கு திலிவன் ஐயா இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்கின்ற உண்மை அமைச்சரை வரவேற்கத்தக்க விஷயம் அறுபத்தையாயிரம் மாவீரர்கள் அறுபத்தையாயிரம் மாவீரர் குடும்ப பெற்றோர்களும் ஒவ்வொரு அந்த புதை புதைக்கப்பட்ட வித்திரை விதைக்கப்பட்ட இடங்களுக்கு பூ போட்டு ஒரு அஞ்சலி செலுத்த முடியாமல் தான் இருக்கிறது இன்று அனுபவத்திசாய் வந்து நான் அடுத்த நவம்பர் இருபத்தி ஏழோடு இரண்டு மாவீர தினங்கள் முடிந்து விட்டது ஏன் இந்த மாவீர தினங்களை கொண்டாடுவதற்கு விதைக்கப்பட்ட இடங்களிலே பதினைஞ்சு பத்து இராணுவத்தை வைத்து இராணுவ பிரசனங்களை வைத்து மக்களை தடுக்கிறார்கள் நீங்கள் எங்களுக்கு ஒரு தரமே படம் போட வேண்டாம் ஐநா தொடரிலே இன்றைக்கு ஐநா தொடர்பை கதைக்கிறதற்காக இவா அனுரதி சாயக்கா சென்றிருக்கிறார் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம் வடக்கு கிழக்கில் நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பைத்தியக்காரனாக கூடாது எந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் எந்த ஒரு சிங்கள தேசத்தில் சிங்கள ஜனாதிபதி வந்தாலும் தமிழர்களுக்கு நிம்மதி இல்லை வடக்கு கிழக்கு நாங்கள் பிரிந்து செல்லத்தான் ஆசைப்படுகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்திலே வடக்கு கிழக்கை பிரித்து எமக்கு தருவதாக சொல்லி இன்று வடக்கு கிழக்கு இணைவே கூடி இதே ஜனாதிபதி அனுரத் விசாயக்கா நீதிமன்றம் சென்று பிரித்தது நாங்கள் மறந்து விடவில்லை மாகாண சபை தேர்தல் என்று சொல்லி காலங்காலமாக இன்றைக்கு எத்தனை வருடங்களை பே காட்டுகிறார்கள் இது நடைபெறது கிடையாது நாங்கள் சர்வதேசத்தை தான் நம்புகிறோம் சர்வதேசம் ஒரு நீதிமன்றம் என்றுதான் கூறுகிறோம் ஆனால் எமது மக்களுக்கான நீதியான ஒரு தீர்வு வேண்டும் உண்மையாகவே அபிவிருத்திகள் நடைபெறவில்லை எமது மாவட்டத்திலே கிளிநொச்சி மாவட்டத்தில் துப்புரவாக எந்த ஒரு அபிவிருத்தியும் நடைபெறவில்லை பிரதேச சபை கொண்டு வந்து ஜேசிபி மோட்டார் கிரண்டாலும் ரோட்டை வெட்டி ஒரு மாதத்துக்கு படம் போடுறது அபிவிருத்தி கிடையாது ஒரு கருத்த ரோட் கிடையாது உண்மையாகவே இது அபிவிருத்தி நடைபெற வேண்டும் இந்த வீடு இல்லாத மக்களுக்கு வரும் காலங்களிலே கட்டாயம் புதிய வீடுகள் வர வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை அதுபோல இந்த நவம்பர் இருபத்தி ஏழு இந்த தொழிலமிலங்களிலே இராணுவங்கள் அகற்றப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக விட வேண்டும் இதுதான் நாங்கள் ஐநாவிடம் கேட்கிறோம் சர்வதேசத்திடம் கேட்கிறோம் இந்த அரசை நம்பவில்லை சர்வதேசமே எங்கள் பிள்ளைகளுக்கு பூ போட்டு அஞ்சலி செலுத்த எங்கள் இடங்களை விட்டு ராணுவம் வெளியேற வேண்டும் நன்றி இல்ல அவங்களிடம் கோரிக்கை அவங்க வார சொல்லிட்டு வர இல்ல அது சம்பந்தமா உண்மையா தெரியாது மக்கள் படும் அவல நிலைகளை வந்து இனி மழை காலத்தில் உண்மையாகவே இந்த தற்காலிக குடிசை குடி இல்லாமல் இருக்கிறார்கள் அவங்கள்ட்ட இருந்த ஒரு அஞ்சு பவுன் நகையும் இல்லாமல் போய் வீடும் இல்லாமல் போய் காணில் ஒரு அத்திவாரம் மட்டும் இருக்குதோ அவர்களுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கப்படும் என்று தான் எனது ஆதங்கம் அந்த போராட்டத்தில் உண்மையாகவே இப்போ இந்த ஜேபி அரசாங்கத்தால் அபிவிருத்தியே தடுக்கப்படுகிறேன்னு சொல்ல உண்மையாகவே ஒரு வீதி வந்ததாகவும் வீதி வந்து ஒரு நபருக்கு சார்பாக வீதி வந்தார் உண்மையாகவே லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லிவிட்டு ஒரு தனிநபர் ஒரு தனி பிரதேச சபை உறுப்பினருக்காக ஒரு வீதியை கொண்டு போய் சேர்ப்பது அழகில்லை அது அரசாங்க அதிபர் பிரதேச செயலகம் பிரதேச சபை சேர்ந்து முடிவெடுத்து இந்த வீதியை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்றால் கொடுக்கணும் அதுபோல் நாற்பது வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு வீதி வர வேண்டும் அதுதான் என்னது கோரிக்கை அது தவிசார வைக்கிறதுக்கான காரணம் தவிசார ஒரு வேற கட்சி நேற்று உண்மையாகவே ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் அரச சார்பான கட்சிகள் அதில் உண்மையாகவே நாற்பது வட்டாரத்திலிருந்து நாற்பது வட்டார உறுப்பினர்களும் குறுகிய பேர் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் அந்த ஆர்ப்பாட்டம் உண்மையாகவே இப்படி எல்லா இடங்களிலுமே எங்கள் மக்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்துதான் ஒரு வீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது உண்மையாகவே கிளர்ச்சியில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் இனி நடைபெறும் கிராமம் கிராமமாக அணியா விளக்கு போராட்டத்துக்கும் இந்த தியாதி திரிகளுடைய நிகழ்வுக்கும் வந்து அரசியல்வாதிகளை வந்து உரங்கற்றுவதில் அவர்களை வந்து அப்படத்தில் அப்புறப்படுத்துவாங்க அப்புறம் செயற்பாடுகள் வந்து பரமகாலமாக வந்து நகரிக் இது வந்து இன்னும் ஒரு கருத்து இருக்குது மத்திய அரசாங்கத்துக்குடிய அமைச்சர்கள் மாறான இடங்களுக்கு வருவது வந்து இந்த பிரச்சனையை வந்து அரசாங்க ரீதியில் வந்து முன்னெடுத்து செல்லலாம் என்ற மாதிரியான ஒரு க வந்து முன்வைக்கப்பட்டு வந்து இல்லை அகற்றது என்னென்றால் இப்போ உண்மையாகவே இப்போ சந்தர் ஐயா ஆறு ஏழு வருஷம் இந்த ஜால் மாவட்டத்தில் இருந்தவர் இதுவரை காலத்தில் இந்த ஒரு துயிலமிலத்திலேயோ இந்த நினைவுகளையோ கலந்து கொள்ள இல்லை இந்த வருஷம் புதிய ஜனாதிபதி வந்த பிறகு இப்படியான இதில் கலந்து கொள்வது உண்மையாகவே போற்றத்தக்க விஷயம் நான் அதுக்கு எதிரானவன் அல்ல ஆனால் இந்த மாவீர தினங்களில் மாவீரர் பெற்றோர்கள் வணக்க ஸ்தலத்தை விடுதலை செய்வார்களாக இருந்தால் அது போற்றலாம் இது நான் ஐநாவில் இப்போ ஐநா தொடர் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படியான இப்போ ஒரு அமைச்சர் வந்து திருவண்ணாக்கு அஞ்சலி செலுத்தினா இவர்கள் அங்கே வைக்க போகிற நிகழ்ச்சி என்றால் என்னவென்றால் நாங்கள் விடுதலை புள்ளிகளில் இறந்தவர்கள் நாங்களும் அஞ்சலி செலுத்துகிறோம் நாங்களெல்லாம் தான் இருக்கிறோம் தமிழ் மக்களும் நாங்கள் சிங்கள மக்களும் உண்டாக இருக்கிறோம் ஏழு அமைச்சர்மாருக்கு எங்களை தமிழ் மக்கள் வாக்கு தந்திருக்கார்கள் ஆகவே எங்கள் நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை எங்கள் நாடு பிரிக்க தேவையில்லை தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் நாங்கள் ஒன்றாக இருப்பதற்கு காட்டுவதற்காகவே இந்த வேசம் என்றுதான் என்னது கருத்து இருவரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு வந்து மாவீரங்களை அஞ்சலி செலுத்துகிறது வந்து மாவீர தொழிலங்கள் வந்து இன்றும் ராணுவத்தினை நிலம் கொண்டிருக்கின்றார்கள் துயில் மின்னங்களை வெளியேற்று போல் அதுக்கான ஏதாவது சேர்த்துகமா முன்னெடுப்பதற்கான இல்லை இப்போ இது மங்கள சமர விழா வந்து ஒரு க ஐநாவில் கதைச்ச காலத்துலேருந்து வணக்க ஸ்தலங்களை நாங்கள் விடுதலை செய்வோம் விடுதலை செய்வோம்னு எந்தளவு சிங்கள பேரினவாத அரசு வந்தாலும் இதுவரைக்கும் நடக்க இல்லை இந்த அனுரதிசா காப்படியான ஆட்சியில் அது ஒரு காலத்தை விடுதலை இந்த நவம்பர் இருபத்தேழுக்கு இருந்தால் ஒரு போட்டுக்கத்தக்க விஷயம் இது ஒரு உண்மையாகவே தமிழ் மத்த மக்கள் மத்தியில் ஒரு இடம் பிடிக்கக்கூடிய விஷயம் பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் விழாவிட்டாலும் எங்கே ஒரு இடத்துல நாங்கள் தேராவில் துயிலமில்லை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கு அயலில் தான் பக்கத்து தான் நாங்கள் அந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கோம் அதில் இருக்கிற பன்னெண்டு இராணுவம் உண்மையாக இராணுவம் சொல்லுது எங்கட மேல் மட்டங்கள் முடிவெடுத்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று தான் சொல்கிறார் அப்போ மேல் மட்டம் ஆறு இன்றைக்கு இராணுவ இராணுவத்துக்குரிய முக்கிய பொறுப்படுத்திருக்கிறாரு ஜனாதிபதி ஜனாதிபதி நினச்சால் இன்றைக்கு நிறைவேற்றலாம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையான ஆட்சி தட்டி உடனே ஒரு மனத்திரி செய்யக்கூடிய வேலையில் ஏன் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து